ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நாம் பார்க்க போகிறது எல்லாமே ஹேண்டில் வந்து ஃபுல்லாக டிசைன் இருக்க மாதிரி கிராண்டான டிசைன் ஆரி ஒர்க் பிளௌஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதிலலாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் bridal blouse கலெக்ஷன்ஸ் தான். டிசைன்ஸ் வந்து ரொம்ப அழகாகவே வந்துருந்துச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பிளௌஸ் பிடிக்குதுன்னு மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா ப்ளவுஸுமே பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்துட்டு கோத்தகிரியிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி அவங்க வந்து எந்த டிசைனுமே சொல்லலை, நானே இது வந்து போட்ட டிசைன் தான். ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொன்னாங்க. போட்டு பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. சில கஸ்டமர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ப்ளவுஸுமே அதே மாதிரி தான். சாரியில் இதே மாதிரி ஒரு பீகாக் இருந்தது. அந்த பீகாக்கவே வந்துட்டு எடுத்து கையிலையும் பேக்லேயும் நான் போட்டேன். ஃபஸ்ட்டு வேறு டிசைன் தான் போடலான்னு பிளான் பண்ணி போட்டாங்க. பட் அது என்னவோ செட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் பீகாக் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி இந்த பீகாக்கை வந்து போட வச்சேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கூட பீகாக் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. இது வந்து நமக்கு வந்து நியூ கஸ்டமரோட ப்ளவுஸ். அவங்க வந்து திடீர்னு வந்தாங்க. டூ டேஸில் எனக்கு ப்ளவுஸ் ஆரி ஒர்க் பண்ணி தைச்சி கொடுக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் ரெண்டு நாளில் வந்துட்டு ஒரு நார்மலாக சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் போட்டு கையில் லைன் போட்டு அந்த மாதிரி ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். ஃபுல் அண்ட் சில்வராக கேட்டிருந்தாங்க, அதனால சில்வர்லேயே ஒர்க் பண்ணிட்டோம். இதுவுமே அப்படி தான் ஒரு ப்ரைடலோட ப்ளவுஸ் தான். இவங்க ரொம்ப கொஞ்சம் மிடில் கிளாஸ் விட கொஞ்சம் லோ லெவல் பீ பீப்புள் தான். அவங்க வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி டிசைனில் வந்து ஆரி ஒர்க் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் சீப்பாக இருக்க மாதிரி ரொம்ப அழகாக வரணுங்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருந்தேன். இது என்னோடய ப்ள டாட்டரோட கிளாஸ்மேட்டை ஒருத்தவங்க கொடுத்து அவங்க வந்து ஆரி ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்டிச் பண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இது என் பொண்ணுக்காக அப்புறம் ஸ்டிச் பண்ணி அவளுக்கு கொடுத்து விட்டுருந்தேன். அவங்களே அவங்களும் ஃபிட்டிங்கெல்லாம் கரெக்டாக இருக்குது, ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு அப்படின்னாங்க. ரெண்டு ப்ளவுஸ் ரெண்டுமே வந்து பிங்க்கும் ரெட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருந்தது. என்னதான் நம்ம அழகழகாக ப்ளவுஸ் தைச்சாலும் அதைய போட்டு பார்த்து கஸ்டமர் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதோட திருப்தி தான் நமக்கு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தும் நம்மளை. அந்த மாதிரி இவங்களும் வந்துட்டு நீங்களே ஒரு டிசைன் போடுங்கன்னு சொல்லி போட்ட டிசைன் தான் அந்த ஒயிட் கலர். இது வந்து ஒரு ப்ரைடலோட ப்ளவுஸ். அவங்க வந்து சத்தியமங்கலம் அங்கேருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் தைச்சிருந்தேன். அது ரொம்ப பிடிச்சி போய் அவங்களுக்கு வந்து அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸ் விடவே நான் தைச்ச அளவு ப்ளவுஸ் ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு, செட்டாக இருந்தது. அதே மாதிரி போட் நெக்கில் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதையே பார்த்துட்டு தான் இம்ப்ரெஸ் ஆகி இந்த ப்ளவுஸும் இன்னொரு ப்ளவுஸ் கொடுத்து இந்த ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. இந்த green colour blouse and blue colour blouse ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. அவங்க நினச்சதை விடவே ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. போடும்போது கூட அவங்க கலர் ஏதாவது இதாக வருமோ அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. இந்த ப்ளவுஸும் கூட அந்த பொண்ணோட தான் ஸ்கேலப் டிசைன் வச்சு சும்மா நார்மலாக ஸ்டிச் பண்ணியிருந்தேன்.
இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுதான், இதுவும் அந்த ப்ரைடல் அவங்களோட ப்ளவுஸ் தான். இது சாரீ ஃபுல்லாக பிங்க் கலர், ப்ளவுஸும் பிங்க் கலர் தான். ஆனால் அவங்க வந்துட்டு எனக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வேணும்னு எடுத்து ஸ்டிச் பண்ணனால இந்த க்ரீன் கலரில் பிங்க் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி கோல்டன் கலர் கொடுத்து ஸ்டிச் பண்ணோம். இதுவுமே ஒரு சாரீ ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே தனியாக சில்க் காட்டன் ப்ளைனாக எடுத்து ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுவுமே நம்ம சாய்ஸ் விட்டுட்டாங்க, நீங்களே ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ என்னோடய சாய்ஸில் நானே ஒர்க் பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு போட் நெக் அந்த டைப் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட் நெக்கில் ஸ்டிச் பண்ணோம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து ஊட்டிக்கார பொண்ணு. இவங்களுக்கு வந்துட்டு வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்து இந்த டிசைன் வேணும்னு அப்படின்னு சொல்லி அவங்களே செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுவே ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. சாரீ ஃபுல்லுமே இதே க செல்ஃப் கலர் தான் சாரீ ஃபுல்லாக. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் பீட்ஸ்லேயே மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். இவங்க இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா யூஎஸ் கஸ்டமர். இவங்க வந்துட்டு இவங்களோட மதர் இன்லா தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஒரு அளவு மட்டும் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நான் அந்த அளவு வச்சு அந்த சாரீ சாரியில் இருந்தது ஃபுல்லாமே கிரே, மெட்டாலிக் கிரே கலரில் ஒரு டிசைன் போட்டிருந்துச்சி. அதை வச்சு நான் வந்து ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தான் நான் இதை வந்து ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஏன்னா இன்னி வரைக்கும் அவங்க ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு கூட தெரியல எனக்கு. ப்ளவுஸ் ஆனால் ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. அவங்க நினச்சதை விட நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு சீர் ப்ளவுஸு. இந்த ஒரு பொண்ணுக்கு சீர் வச்சுருந்தாங்க, அவங்க கொடுத்துருந்தாங்க. அவங்களும் அதே மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சாரீ கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது நானே சில்க் காட்டன் எடுத்து அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒர்க் பண்ணி கையில் கொஞ்சம் கிராண்டாக வர மாதிரி பண்ணி போட்டு கொடுத்துருந்தேன். இந்த பொண்ணு கோயம்புத்தூர். இவங்க வந்துட்டு ப்ரைடல் தான். ப்ரைடல் வந்து இவங்களே டிசைன் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி தான் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதை பார்த்து போட்டு தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். அவங்களுக்குமே கரெக்டாக செட்டாக இருந்தது, பிடிச்சிருந்தது. இதுவுமே அவங்க கொடுத்த டிசைன் தான். இந்த ரெண்டு டிசைனுமே ப்ரைடல் அவங்க கொடுத்த டிசைனை வச்சு அவங்களுக்கு போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். ஃபிட்டிங் எல்லாமே கரெக்டாக வந்துருந்துச்சு. இது நம்ம கடையில் போட்ட ஒரு நார்மலான டிசைன் சொல்லலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் சிம்பிளாக நெக்லைன் கொடுத்துட்டு ஃப்ரண்ட் லைன் கொடுத்துட்டு கையில் மட்டும் கொஞ்சமாக டிசைன் வர மாதிரி பண்ணி கொடுத்துருந்தேன், ஃப்ளாரல் டிசைன். இது வேறு ஒரு டெய்லருக்காக நான் பண்ணி கொடுத்த டிசைன் இது. இந்த பொண்ணு அதே மாதிரி துபாய், அவங்க வந்துட்டு துபாயில் தான் இருக்காங்க. வந்தால் எங்கிட்ட தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்படி ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போன ப்ளவுஸ் தான் இது. அவங்களுக்கு ரெண்டு ப்ளவுஸ் டிசைன் பண்ணியிருந்தேன் அந்த டைமில். இது ஒரு ப்ளவுஸாக பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம ஒரு ப்ரைடலுக்காக ஒரு டைம் பண்ண ப்ளவுஸ் தான். இதுவுமே ஒரு வெட்டிங் ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா ப்ரைடோட ப்ளவுஸ் தான். இது வந்து ஸ்கேலப் டிசைன் கையில் கொடுத்துட்டு சும்மா பீட்ஸ் வந்து தொங்குற மாதிரி கொடுத்து பண்ணியிருந்தோம்.
இந்த கஸ்டமருமே வந்து அவங்க கஸ்டமர் வரல, ஆனால் வேற ஒருத்தவங்ககிட்ட ப்ளவுஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு அவங்க கூட ஒரு செட் ஆகலை அந்த டிசைன்ஸ், அவங்க கொடுத்த டிசைன். இதுவுமே அதே மாதிரி தான். இந்த டிசைன்ஸ் என்னமோ இந்த சாரீக்கு பொருத்தமாக இருக்க மாதிரி எனக்கு கொஞ்சம் தோணல. ஆனாலும் கொஞ்சம் நான் பண்ணி கொடுத்தேன், அவங்களுக்கு அக்செப்ட் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் என் மனசுக்கு என்னமோ கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்த டிசைன். இதுவும் தான், இது முன்னாடி நான் காமிச்ச ப்ளவுஸ் தான். இது வந்து ஒரு ப்ரைடோட ப்ளவுஸ். கையில் வந்து ஆஃப் ஹேண்டில் ஒர்க் பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. ஃப்ரெஞ்ச் not அது இதுன்னு போட்டு கொஞ்சம் பீட்ஸ் எல்லாம் தொங்குற மாதிரிலாம் விட்டு நல்லா இருந்துச்சு. இதுவும் ப்ரைடலோட ப்ளவுஸ் தான். கொஞ்சம் நல்லா கிராண்டாக பேக்கில் ஹார்ட் ஷேப்பில் ஸ்கேலப் டிசைன் கொடுத்து அதில் வந்து பீட்ஸ் தொங்குற மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு அந்த பொண்ணுக்கு. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு இது ரொம்ப பொருத்தமாகவே இருந்தது இந்த ப்ளவுஸு. நான் நினச்சிக்கல இந்த அளவுக்கு வரும்னு. இதுவுமே அந்த பொண்ணுக்கு தான், அந்த லீனாக இருக்க பொண்ணுக்கு தான். இவங்க வந்து இது வந்து அவங்களே கேட்ட டிசைன் இந்த டிசைன். அதனால் அவங்க கேட்ட மாதிரியே அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டேன். ரொம்ப அழகாகவே வந்துருந்துச்சு. பஃப் ஹேண்ட் வச்சு பேக்லலாம் பீட்ஸ் தொங்குற மாதிரிலாம் பண்ணியிருந்தோம். டேப்லெட் பீடு நல்லா இருந்தது. கையில் பேக்லலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அவங்க கொடுத்த டிசைன். இதுதான் அந்த சத்தியமங்கல பொண்ணுக்காக நான் என்கேஜ்மெண்ட்டுக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. ஒரு ரெண்டு ஒரு மூணு நாள் நாலு நாளுக்குள்ளேயே இதை வந்து ஒர்க் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. இது ஒரு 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 மதர் ஃபீட் பண்ணுற ஒரு பொண்ணுக்காக ஸ்டிச் பண்ணது, ஃப்ரண்டில் ஜிப் வச்சு. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அந்த சத்தியமங்கலக்கார பொண்ணு அவங்களுக்கு தான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான். இது அவங்க டிஃப்ரெண்ட்டாக நிறைய கேட்டனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் டிசைன் பண்ணியிருந்தேன். ஒரே ஸ்டைலில் எல்லா ப்ளவுஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வித்தியாசமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து நான் இவங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருந்தேன். எல்லா ப்ளவுஸுமே வந்தாங்க. ஒரு நாள் வந்து போட்டு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வாங்கிட்டு போனாங்க. இந்த ப்ளவுஸ் வயலட் ப்ளவுஸ் சத்தியமங்கலக்கார பொண்ணோட இவங்க பெரியம்மா பொண்ணு. எல்லா ஆர்டரும் இவங்க எடுத்து கொடுத்தது கொடுத்துருந்தாங்க. இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so மச்ப்பா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் அவங்க போடவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஆரி ஒர்க் எனக்கு வேணால், சிம்பிளாக போதும் அப்படின்னாங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஆரி ஒர்க் பண்ணி அவங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருந்தேன். அந்த பொண்ணுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆனாங்க. இவங்க காலேஜ் லெக்சரர், கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா ப்ளவுஸ் பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ப்ளவுஸ் எதில் எந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த முப்பது ப்ளவுஸில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you so much.